அக்கா என்ன பார்த்துக்கிட்டு நிற்கிறவ? போய் அந்த குட்டியும் பயலையும் எந்திரிக்க சொல்லுக்கா. அதான் இந்த கூட்டமே பயந்துடுச்ச நம்ம போட்ட மிரட்டல்ல. நீ போக்கான்றன, போய் அந்த புள்ளையும் அந்த பயலையும் எழுப்பி விடு. எம்மா திமிரு இருந்தா கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டாங்க போல் இருக்கு. நம்ம தானே தாலி கட்டி வச்சோம், நாளைக்கு எந்த கஷ்டமாக இருந்தாலும் நம்ம தானேக்கா பண்ணணும். என்னமோ இஷ்டத்துக்கு இவங்க பேசிக்கிட்டு நிற்கிறாங்க பாரு. சொத்துக்கு வெறி பிடிச்ச மாடு தானே இந்த நாகம்மா. மொகரைய பாரு, மொகரைய நல்லா காட்டெருக்கி இருக்கிற பல்லு கணக்கா மூஞ்சி மொவரையும் பாரு, அது பெத்த மூஞ்ச பாரு, நல்லா ஒடுக்கு விழுந்த மூஞ்சி மாதிரி மூஞ்சியும் மொவர கட்டையும்.
ஆமாண்டி சொல்லி, நீ சொல்றதும் கரெக்டு தான். என்னம்மா ஏ பேப்பி எந்திரி. ஏப்ப தம்பி, என்ன தம்பி உங்க ஆத்தா அப்பதான் போட்டு உதைச்சாலும் உங்களுக்கு எங்க போச்சு அறிவு? என்னமோ முட்டி போட்டுக்கிட்டு கிடக்குறாரு பாரு. அந்த புள்ள மாசமா இருக்கிறது கூட உனக்கு தெரியாத? நீ உன்னை ஏதாவது முட்டி போட சொன்னாங்களா? அந்த புள்ள எதுக்கு நீ முட்டி போட விட்ட? இதெல்லாம் நல்லது இல்லை தம்பி. போலீஸ் ஸ்டேஷன்ல இழுத்துட்டு போய் உங்களை ரெண்டு பேரையும் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சது நாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நாங்கள் தானேப்பா முன்னுக்கு வந்து எது நல்லது கெட்டது செய்யணும். என்னமோ இப்படி நீயே இப்படி விட்டு கொடுத்தா எப்படிப்பா உன் பொண்டாட்டியை யாரும் நாலு பேர் நாலு வார்த்தை சொல்ற மாதிரி வச்சுக்காத தம்பி. என்னைக்கா இருந்தாலும் தான் பொண்டாட்டி தான் எல்லாம், பெற்றவங்களும் எல்லாம் தான். பெற்றவங்க ஒழுங்கா இருக்கிற வரைக்கும் பெற்றவங்கள நல்லா பார்த்துக்கலாம். அவங்க கிறுக்கு கொண்டு இந்த மாதிரி இப்ப தேவையில்லாத கொடுமைப்படுத்துனாங்கன்னா அதுக்கு நீ எல்லாம் ஒத்து போகக்கூடாது பத்துக்கா. ஏன் தம்பி இப்படி இருக்கிற? ஐயோ கடவுளே.
ஆமாக்கா, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். என் பொண்டாட்டி மாசமாக இருக்கிறது தெரிஞ்சே எங்கள் அம்மா அப்பா இப்படி கொடுமைப்படுத்துகிறாங்க. நாளைக்கு நான் எங்கேயோ வெளியூருக்கு வேலைக்கு போகிறேன்னா என் பொண்டாட்டியை எந்த லெவலில் கொடுமைப்படுத்துவாங்க. இப்போவே தெரிஞ்சுக்கிட்டேன். என் தங்கச்சியும் சரியில்லை, எங்கள் அப்பா அம்மாவும் சரியில்லை. இனிமேல் எனக்கு யாரும் வானாங்க்கா. நீங்கள் எங்களுக்கு 3 பேரும் கடவுளாக இருந்து எங்களுக்கு நல்லது கெட்டது செஞ்சுருக்கிறீங்க. உங்களை நான் எப்போவுமே மறக்க மாட்டேன். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வெளியூருக்கு கிளம்பிடுறோம். உங்கள் வீட்டில் இருக்கிறதால தானே இவங்க எல்லாரும் உங்களை வந்து அடித்தாங்க. ஜெயா அக்கா பாவம் என்னால் ஏகப்பட்ட அடி வாங்கிட்டாங்க எங்கள் அப்பா கிட்ட. ஊருக்காரங்கெல்லாம் வந்து உங்கள் 3 பேரையும் தப்பு தப்பாக பேசுகிறாங்க, கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான் தான்க்கா. என் பொண்டாட்டியை நானே கூப்பிட்டுக்கிட்டு நான் வெளியூருக்கு போயிடுறேன். இந்த ஊரில் நான் இருக்கிறது இல்லை. எப்போ எங்கள் அம்மா அப்பா என்னை அடித்து இந்த மாதிரிலாம் பேசி என் ஒய்ஃபை கஷ்டப்படுத்துனாங்களோ இதுக்கு மேலே என் அப்பா அம்மாவுக்கு நான் புள்ளையே கிடையாது. இனிமேல் எதுவாக இருந்தாலும் இவ்வளோ பெரிய சொத்து சொத்துன்னு சொத்துன்னு அலையிறாங்கல்ல, அந்த சொத்து இந்த சொத்தெல்லாம் அவங்க வச்சுக்கட்டும், எனக்கு வேணாம், அவங்க பொண்ணுக்கே கொடுக்கட்டும். நாளைக்கு புள்ள இல்லைன்ற கஷ்டத்தை அவங்களுக்கு வந்து நான் உணர்த்துறேன், பார்த்துக்கோங்க. புள்ளைய போய் இப்படி பேசலாமா பண்ணலாமான்னு எந்த ஒரு பெற்றவங்களும் இப்படி தான் நினச்சி பார்க்கணும். நான் வைக்கிறது தான் அது வந்து முடிவு. நான் கிளம்புறேன், என்ன பண்ணுறது?
ஏக்கா என்னக்கா இந்த பையன் இப்படி புலம்புறானே? பாவமா இருக்குக்கா, பாருக்கா. பெத்த புள்ள முக்கியமா இந்த பொம்பளைக்கு சொத்து முக்கியமா? இங்க பாரு நாகமாத்த, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்குங்க. என்னமோ புள்ளைய விட உங்களுக்கு சொத்து முக்கியம்ட்டு வெளில நிக்க வச்சு என்னென்ன ஊரு சிரிக்கிற மாதிரி மானபங்கப்படுத்தி போட்டீங்க. இந்த இப்போ அந்த பையன் கிளம்புறான்றான் பாவம். சயா வீட்டில் போய் தங்குறதா இருந்தாலும் ஏதோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க அந்த பையன் மூஞ்ச. இனிமே அந்த பையன் எங்கே போறானோ தெரியல. இனிமேல் அந்த சொத்தை கட்டிக்கிட்டு அழுங்க. உங்களுக்கெல்லாம் சொத்து தானே முக்கியம் புள்ளைய விட. இதெல்லாம் என்ன ஒரு சென்மமோ தெரியல. இந்த குடும்பம் எப்போ மட்டமான குடும்பம் இருக்குக்கா இந்த குடும்பம்.
ஏட்டு இங்கே பாருங்க, தேவையில்லாத பேசாதீங்க. எனக்கு என் பிள்ளையே முக்கியம் இல்லாட்டி என் மான மரியாதை தான் முக்கியம். சொட்டு கூட எனக்கு ரெண்டாவது பட்சம் தான் பார்த்துக்கா. சொட்டு நாளைக்கு சம்பாரிச்சுக்கலாம், ஆனால் மான மரியாதை போனால் சம்பாதிக்கலாமா? நீங்கள் போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறேன், அதுக்கு ஃபோன் பண்ணுறேன், இதுக்கு ஃபோன் பண்ணுறேன்றீங்களா? உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து உங்கள் மான பங்கம் எல்லாம் மானெல்லாம் தலைகீழாக போயின்னா நீங்கள் இப்படி தான் பேசுவீங்களா? என்னடி இது ஒரு கொடுமையாக இருக்கா? எங்கேயும் நடக்காத கொடுமையாக நாங்கள் இங்கே பண்ணிவிட்டோம். எங்கள் மாமன் தப்பு பண்ணால் இட்டுட்டு வந்து சண்டனை கொடுத்தோம். அதுக்குன்னு வந்து எங்களுக்கு புள்ள முக்கியம் இல்லை சொட்டு தான் முக்கியம்னு நான் சொல்லவே கிடையாது. என்னமோ இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காத டி பங்கச மருமவள. உன் வீட்லேயும் ஒரு நாளைக்கு நடக்கும் இந்த மாதிரி நிகழ்வு, அப்போ தெரியும் டி. என்னமோ பேச வந்துட்டாளுவோ. அங்கே பாருங்க டி, நாங்களாம் எங்கள் எந்த பிரச்சனையும் பண்ணல, கிளம்பி போங்க நேரம் இந்த பையனையும் குட்டி இழுத்துக்கிட்டு. இனிமேல் எனக்கு இப்போ மவனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இனிமேல் என்னை தேடிக்கிட்டு யாரும் வர தேவையில்ல.
இங்கே பாரு பேபி, இதுக்கப்புறம் நம்ம இங்கே இருக்க வேணாம், வா கிளம்பிடுவோம். நம்ம ரெண்டு பேருக்கு உங்கள் அப்பா அம்மாவும் வேணாம், எங்கள் அப்பா அம்மாவும் வேணாம், வா போகலாம். என்ன பண்ணுறது, என்னை நம்பி நீ வந்துட்ட. உன்னை இனிமேல் நான் கண் கலங்காமல் பார்க்கணும். உனக்காக தான் இனிமேல் வாழ போகிறேன். எனக்கு இனிமேல் யாருமே தேவையில்ல.
இங்க பாருங்க, நீங்க அழாதீங்க. நீங்க ஆம்பளை வீரமா இருக்கணும். இனிமே எதுக்காகவும் நீங்க அழ தேவையில்ல. எப்போ உங்க வீட்டுல உங்களை வெறுத்து, என்ன வீட்டுல என்ன வெறுத்து, இதுக்கப்புறம் நம்ம இந்த ஊர்ல இருக்கவே வேணாம். நம்ம அந்த அக்காங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். இப்பவே எல்லாத்தையும் காலி பண்ணிக்கிட்டு வெளியூருக்கு போயிருவோம். போயிட்டு நம்ம வாழ்க்கையை ஆரம்பிப்போம். நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சதுக்கு அப்புறம் வருவோம் பேபி. இனிமே எதுக்கும் நான் இந்த ஊர் பக்கமே வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். இவ்வளவு சித்திரவதை பண்ணிட்டாங்க. என் வளையத்துல உங்க வீட்டு வாரிசு இருக்குன்னு தெரிஞ்சும் கட்டாயம் அவங்க நம்மளை நினைச்சு வருத்தப்படுவாங்க ஒரு நாள். வாங்க போவோம்.
சொல்கிறதாம்மா கரெக்டு, வா போகலாம். சட்டி இடையில வந்துவிட்டு என் மவனை கைக்குள்ளே போட்டுக்கிட்டீங்களா? டீ போட்டுக்குங்க போட்டுக்குங்க. ஆட்டா உன்னை அடிக்கிற மாதிரி வந்து உன் ஆட்டாக்காரி உனக்கு சப்போர்ட் பண்ணுறா. எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு பேசுறீங்க பிறகு. என் குடும்பத்தை குட்டிச்சவரை ஆக்கி விட்டீங்களா டீ, ஆக்கிட்டீங்க. இப்போ என் மாவன் என் ஒன்று ஒன்று கண்ணே கண்ணுன்னு ஒரு மாவன் பெற்று வச்சான், அதையும் தாலி கட்டி கூட்டுக்கிட்டு போயிட்டியா? போ போ. எங்கள் வயிற்றுல எடுத்துக்கிட்டு நீங்கள் எப்படி தான் நல்லா இருக்கிறீங்கன்னு பார்ப்போம் பார்ப்போம். போகிறாளாம் போகிறான், வீடை விட்டுட்டு போகிறாளாம். போங்க போங்க. எல்லாம் என் மாவன் இருக்கிறா, என்னை பார்த்துக்கிறதுக்கு போ. இங்கே பாரியா, என்னமோ வளர்த்தக்கடா மாறில் உதைக்குமா அந்த மாதிரி இருக்குது. சரி சரி போங்க. இனிமேல் என்னை மானவங்க பட்டு விட்டு இந்த ஊரில் இருக்கணுமா? கிளம்புங்க கிளம்புங்க, இப்பயே கிளம்புங்க. இன்னும் கொஞ்சம் நெஞ்ச மானத்தை வாங்கி விடாதீங்க. எல்லாத்துக்கும் காரணம் இங்கே பாருட்டி சுப்பம்மா. இவ்வளோ எனக்கு மொதல் எதிரியாக தான் நீ எனக்கு ரெண்டாவது எதிரிட்டி. உன்னை என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன்டி. இந்த மாதிரி என் வாழ்க்கையை, என் குடும்பத்தை, என் மவனோட வாழ்க்கை எல்லாத்தையும் குட்டிச்சவர் பண்ணிவிட்டேட்டி உன் மவளை வச்சு. உனக்கு என்னடி நாங்கள் பாவம் பண்ணோம்? கடவுளை கடவுளை.
இங்கே பாருங்க, நாங்கள் வயிற்றுச்சல் இருக்கிறோம். வயிற்றுச்சல கிளியை வளர்த்து குரங்கு கையில் கொடுத்த மாதிரி. உன் மாவன் மூஞ்ச பாரு, நல்லா சட்டியை கவுத்து வச்ச மாதிரி இருக்குது. என் மாவன் மூஞ்ச பாரு, எம்ம லட்சணத்தில் இருக்குதுன்னு. என்னமோ பேச வந்துட்டாங்க. என்னமோ இப்போ சொத்து பணத்தை தூக்கிக்கிறதுக்கு. என் வீட்டில் கிடக்கிற சொத்தை நீங்கள் 10 தலைமுறைக்கு வச்சு திங்கலாம். அந்த மாதிரி கிராமத்தில் அங்கே இங்கன்னு ஏகப்பட்ட சொத்து வாங்கி வச்சுட்டு தான் என் புருஷன் செத்தாரு.
என் புள்ள இப்படி பண்ணிட்டு போவான்னு நாங்கள் நினச்சா பார்த்தோம். அவளுக்கு எடுத்து சொல்ல ஆள் இல்லை. இந்த கதையை பற்றி எங்ககிட்ட எதுவும் பேசவே இல்லையே. பேசியிருந்தாக்கா உடனே நான் சிங்கப்பூர் மாப்பிள்ளைக்கு, மலேசியா மாப்பிள்ளைக்கு, அமெரிக்கா மாப்பிள்ளைக்கு எவனுக்காவது ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்போமே. மாதம் 1 ரூபா 2 ரூபா இல்லடி, 75 லட்ச ரூபா சம்பாதிக்கிறான் என் மருமவன். அவனை வானான்ட்டு இவனை கட்டிக்கிட்ட என்னத்தை கண்டுக்கிறாளோ தெரியல. எங்கே அடங்க போறா இவ? எட்டி ஏன்டி இப்படி மான பங்கப்படுத்தி இப்படி வைத்தறிச்சலோட போறியாட்டி? உன்னை எம்மா நான் வளர்த்துருப்பேன், எப்படி வளர்த்துருப்பேன், உனக்கு எம்மா எப்படி பாலூட்டி சீரூட்டி, இதெல்லாம் எங்களுக்கு தேவையாட்டி?
இந்த பாருங்க சுப்பமாக்கா, ஆ? தேவையில்லாத சும்மா சும்மா பால் ஊட்டி சீராட்டினாதீங்க. எல்லாரும் அவங்கவுங்க பிள்ளைய பால் ஊட்டி சீராட்டி தான் வளர்ப்பாங்க. ஆ, என்னமோ மனசுக்கு அந்த பையனை பிடிச்சிருச்சு. என்னத்தான் அமெரிக்கா மாப்பிள்ளை, சிங்கப்பூர் மாப்பிள்ளை, மலேசியா மாப்பிள்ளையா இருந்தாலும் அவள் மனசுக்கு பிடிச்சா தான் அவள் வாழ முடியும். என்னமோ இருத்தது பிடிக்காதவங்களை கொண்டு போய் பிடிச்ச மாரி தலையில் கட்டி வச்சா அவள் வாழ்க்கை தான் வீணாக போகும். பிடிக்காத வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு என்ன நீங்கள் இஷ்டத்துக்கு ஆளுக்கு ஆள் பேசிட்டு கிடக்குறீங்க. இப்போ அவ என்ன உங்கள் வீட்டுக்கு வரனாலா அவங்க வீட்டுக்கு போகிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் தான் அவளை துரத்தி விட்டுட்டீங்க. அவளுக்கு எதுவும் தேவையில்லை, சொந்த பந்தமே நாங்கள் ஒன்றும் பேச மாட்டோம், கொல்ல மாட்டோம், செய்ய மாட்டோம்னு. இப்போ திரும்ப திரும்ப அவளை வந்து சாபம் கொடுக்குறதுலையோ இல்லை திட்டுறதுலையோ என்ன வந்துட போகுது? பாவம் அவளை வாய் வயிறுமா இருக்கிறா. சும்மா அப்பிலேருந்து திட்டிக்கிட்டே இருக்கிறீங்க. போனால் போது விடுங்க, போங்க, ஆட்டையை கலைங்க, எல்லாம் அவங்கவுங்க வேலையை பாருங்க, போங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, என் மவனை எப்படி மசக்கி கூப்பிட்டுட்டு போட்டாளா? அட கடவுளே, ஏ கடவுளே, ஏ சூரிய கடவுளே, உனக்கு கண்ணு இல்லையா? எங்களை இப்போவே இந்த காட்சியை பார்க்கறதுக்கு சுட்டு எரிச்சு போடேன். கடவுளே, எங்கள் பிள்ளைய கூப்பிட்டுக்கிட்டு போகிறட்டும் இல்லாத என் பிள்ளைய எங்ககிட்டேருந்து பாசம் உறவு ஒட்டி உணவு ஒன்று கிடையாத வல்ல வச்சு போட்டாளா? ஒரு பாசத்தையும் இல்லாத மாற்றி போட்டாளுவல ஆத்தாளும் அவளும் சேர்ந்துக்கிட்டு. நான் என்னத்த பண்ணுறது? எந்த கோயிலில் போய் சொல்லுவேனோ தெரியலையம்மா.
இம்மா கதை நடக்குதே. போகும்போது தான் அந்த பையன் எப்படி வந்து போறான் பாவமா. அதுக்கு போய் அந்த பொம்பளை நீங்க நல்லா இருப்பீங்களா நாசமா போயிடுவீங்க, எனக்கு வாசாங்க விடுறாள் நல்லா வாட்டி இருக்கு ஜெயா சொல்லி. எம்மா சொன்னாலும் இந்த பொம்பளையும் திருந்த மாட்டா, அந்த குட்டியை பெத்தவளும் திருந்த மாட்டாட்டி. வாங்கிட்டு இந்த பயலையும் குட்டி இழுத்துக்கிட்டு போவோம், கடக்கட்டு எப்படியா மாறிக்கிட்டு.
ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறதும் கரெக்டு தான். என்னத்துக்கு இங்கே நிற்க வச்சுக்கிட்டே இருந்தாக்கா ரொம்ப நேரத்துக்கு ரெண்டு பேரும் வாசம் அங்கே மாற்றி மாற்றி விட்டுக்கிட்டே நிற்பாங்க தான். வேற வழி இல்லை. இது உங்களுக்கு பேசுறது தவிர வேற என்ன தெரியும்? இந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு ஒன்று தெரியுமா? சொல்லி பார்ப்போம். எல்லாம் அடுத்த வீட்டில் என்ன நடக்குமோ காரி துப்புறது, நம்ம வீட்டில் என்ன நடக்குமோ சந்தி சிரிக்க வைக்கிறது.
பாரு தம்பி, சும்மா நின்றுகிட்டு இருக்காத, வா போவோம். இருக்க இருக்க போனா உங்களை ரெண்டு பேரும் சாவடிச்சு இதே இடத்துல புதைச்சாலும் புதைப்பாங்க உங்களை பெத்தவங்க. அம்மா நல்லவங்க, வாங்க போவோம்.
இந்த ஊரை விட்டுட்டு வர்றதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கு பேபி. எங்கள் அம்மாவெல்லாம் விட்டுட்டு வர்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன பண்ணுறதுனே தெரியல, மனசே கஷ்டமா இருக்கு. எங்கள் அம்மா எங்கள் அப்பா இல்லாததான் என்னை வளர்த்தாங்க. எங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கும். என்ன பண்ணுறது? நம்ம நல்லா போய் வாழ்ந்துட்டு எல்லாருக்கும் பெருமை சேர்க்குற மாதிரி நம்ம வந்து பேசுவோமா?
கட்டாயம் கட்டாயம், அழுவாதம்மா அழுவாத, நான் பார்த்துக்கிறேன் உன்னை, வா போகலாம்.
அம்மா, கடைசியாக உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உங்களை விட்டு நான் இப்படி பண்ணது தப்பு தான். இருந்தாலும் நீங்கள் பார்த்த மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கலம்மா. எனக்கு இவர் தாம்மா பிடிச்சிருக்கு, புரிஞ்சுக்குங்க, மன்னிச்சிருங்கம்மா.
இங்கே பாருடி, உனக்கு நான் எவ்வளவு நல்லது கெட்டது செஞ்சிருப்பேன், உனக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பேன். உங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் உங்களெல்லாம் என் கண்ணு மாதிரி வச்சு காப்பாற்றிக்கிட்டு வந்தேனே, இப்படி வானத்தை பண்ணிச்சுப்பிட்டு இப்போ வர என்கிட்ட அழுது வந்து காட்டுறியா? இனிமே என் முகத்தில் நீ முழிக்கவே கூடாது டி.
இந்த பொம்பளை வேற. இங்க பாருங்கக்கா, சும்மா அந்த பையன் பொண்ணை பிடிச்சி திட்டிக்கிட்டு கிடக்காதீங்க. நாங்க கிளம்புறோம். சும்மா எதுக்கு அந்த பிள்ளைய கடைசியில உங்ககிட்ட பாவம்னு மன்னிப்பு கேட்க வந்ததுக்கு இப்படி கேள்வி கேட்குறீங்களா? சும்மா விடுங்கக்கா, ஏதோ நடந்தது நடந்து போச்சு. சும்மா சும்மா அதை பத்தி பேசிக்கிட்டே இருந்தா வந்துருவா போது, ஒன்றும் கிடையாது. சித்த கம்முன்னு இருங்க. சும்மா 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 திட்டிக்கிட்டு.
எப்படி நடிக்கிறாளோ பாரும்மா. ஆட்டாளும் அவளும் சேர்ந்துக்கிட்டு என் பிள்ளைய அசமடக்கி வச்சுக்கிட்டு இவன் மன்னிப்பு கேட்குறாளாம், அவன் கேள்வி கேட்குறாளாம். என்னென்ன கடை நடக்குதோ நடக்கட்டும், இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கட்டும். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்காத நான் இருக்க மாட்டேன்டி, இருக்க மாட்டேன். என் சுப்பம்மா மாட உனக்கு இருக்குட்டி.
இங்க பாருமா பேபி, நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, சின்ன தப்பே கிடையாது. உங்க அம்மா திட்டுறாங்க கோவப்படுறாங்கன்னா அவங்களோட நியாயமும் சரிதான். நீ அதனால எதுவும் பேசாத, வா போவோம், நேரம் ஆயிருச்சு, வாங்க போலாம்.
அக்கா பாருங்க டி, உங்க 3 பேருக்கும் சொல்லிக்கிறேன். நீங்களும் பிள்ளையோட பெத்தவங்க தானே டி. ஒரு பெத்த ஆத்தாளோட மனசை கூட புரிஞ்சுக்க தெரியாதவங்க நீங்களாம் பொம்பளைங்களா டி நீங்கள்? உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லாத இவ தான் உடையாந்துட்டால, இவளை ஈத்துட்டு வந்து ஏன்கிட்ட ஒப்படைக்கு தானே நீங்கள் நல்ல உழுவா இழுத்துட்டு போய் இங்கே எது போயிருக்கிறாளுங்க புதுக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு, யார் குடும்பமாக கெட்டு போட்டோம் தாலி கட்டி வச்சாக்கா அங்கே அங்கேயும் பிச்சுட்டு கிடக்கட்டும்னு. இப்போ எதுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணி வச்சு எங்கள் வீட்டில் அம்மா பிரச்சனை நடக்குது. நம்ம நல்ல உழுவ மாதிரி வந்து நியாயம் பேச வந்துட்டாலோ நியாயம். இன்னொன்று சொல்லிக்கிறேன், என்னைக்கா இருந்தாலும் அவள் மொதல் எதிரினா நீங்கள் ரெண்டாவது எதிரிட்டி எங்களுக்கு. இந்த ஊரில் இதே மாதிரி எத்தனை புள்ள ஓடி போகுது, எத்தனை பையன் ஓடி போறானா ஈத்து ஈத்து வச்சு தாலி கட்டி விடுங்க. இதே வேலை தானே. இதே ஓமாவா ஓடி போயிருந்தானா உனக்கு தெரியும் டி பஞ்சவர்ணம், அதோட கஷ்டம் நஷ்டம். இன்னைக்கு வந்து இவ்வளோ பிரச்சனை நாங்கள் பேசிக்கிட்டு கண்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம்னா எங்களோட மனவேதனை எங்களோட வாய்த்தரிச்சா உன்னை சும்மாவே விடாது பார்த்துக்கோ.
இங்க பாருங்கக்கா, நீங்க என்ன சாபம் கொடுத்தாலும் கொடுங்க, நாங்க ஒன்றும் கெட்டது செஞ்சு வைக்கல, உங்க புள்ளிகளுக்கு நல்லதான் செஞ்சு வச்சுக்கிறோம். கடவுள் பாத்துக்கு வரீங்களே, நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க. சும்மா எங்களுக்கு சாபம் விட வந்துட்டாங்க ஒழுங்கா.
எம்மா திமிரு பார்த்துக்க, எப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்குது பாரு. கொழுப்பு கொழுப்பு. இது புல்லு, இது பெத்த புள்ளிகளுக்கு நம்ம நல்லது செய்யறதுக்கு நமக்கு வாசாங்கு விடுது வாசாங்கு. எக்கா வாக்கா போவோம், இதுகிட்டலாம் வார்த்தை கொடுத்தா நம்ம இப்போலாம் உருப்படவே முடியாது. வாங்க போவோம் எல்லாம்.
உன் மவனை விட்டு என் மவளை மயக்க வச்சு என் மவளை இப்போ இட்டுட்டு போட்டான் பாரு. என் பிள்ளைய வளர்த்து குரங்கு கையில் கொடுத்த மாதிரி இருக்குது. எங்கள் குடும்பம் நாசமாக போச்சு உன் குடும்பத்தால். இனிமேல் உன் குடும்பத்துக்கும் என் குடும்பத்துக்கும் ஒரு ஒட்டுறவே கிடையாது பார்த்துக்க. எப்படிப்பட்ட ஆளு பொம்பளை, சரியான சொத்து பைத்தியம், சொத்து பைத்தியம். என் பிள்ளைய படுத்த சித்திரவதை கொடுமை. நல்லா இருந்த பிள்ளைய உன் மவனை எப்படி தான் இப்படி பண்ணி நாசமாக பண்ணாங்களோ தெரியல. ஏட்டி என்ன கேட்குறியாட்டி நீ கேழிய சக்காலத்தி? நல்லா கேட்குறா கேழி. இவன் மவளை என் மவன் மயக்கிட்டானா? உன் மவ தாண்டி சொக்குப்படி போட்டு என் மவனை மயக்கி விட்டா. நல்ல பொம்பளைங்களா இருந்தீங்கன்னா நேருக்கு நேராக வீட்டுக்கு வந்து படி ஏறி பொண்ணு கட்டு முறையாக கேட்டாங்கன்னா கொடுத்தாங்க, இல்லைன்னு சொன்னாங்கன்னா அதை பற்றி பேசாத கொள்ளாத போகிறதாண்டி நல்லவ. அதை விட்டு போட்டு இப்படி சைடு வேலையா? என் மவனை எப்படியோ மயக்கி கையிட்டுக்கிட்டு புட்டிங்கல்ல டீ. சண்டை போடுற மாதிரி எங்கள் இடக்க நடிக்கிறீங்களா டீ? ஆட்டாலும் மவளும் ஏண்டுக்கிட்டு உங்கள் நடிப்பெல்லாம் எங்களுக்கு தெரியும் பாட்டுக்க. எட்டி உங்களை சும்மாவே விட மாட்டேன் டி. இன்னைக்கு இல்லடி, இன்னும் 100 வருஷம் ஆனாலும் சொல்லிவிட்டேன். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது, பழக்க வழக்கமும் கிடையாது பாட்டுக்குங்க. பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும் இனிமேல். இனிமேல் தெருவில் எகிட்ட வீட்டுக்கு எகிட்ட வீடு நீ நல்லா இருந்துருவியா? நல்லா இருக்க விட்டுருவ மாட்டி இருக்குட்டி. உனக்கு பெரிய ஆப்பா வைக்கிறேன் இரு.
யாட்டு ஏன் அம்புஷம், என் மருமவ பார்ட்டி எப்படியாப்பட்ட வில்லியா இருந்துக்கிறாளா? ம், என் அவ்வளவா சொல்லும்போது கூட நானும் நம்பலாட்டி. ம், இப்படியாப்பட்ட வில்லியை தான் நான் வீட்டில் வச்சிருக்கிறேன் பாருக்கு. வெளியில வந்து பார்த்தாதானே தெரியுதா வாய், அம்மா பெரிய வாய், எம்மா சாமி. யாட்டி ஒரு குடும்பத்தையே இப்படி அண்டர் சிண்டரே ஆக்கி விட்டு போட்டாளாடி. ம், இந்த பயலும் சரிக்கும் சேர்ந்துக்கிட்டு பெற்றவங்களை எப்படி உதறி தள்ளிவிட்டு போகிறாங்க பாரு. அட கடவுளை. யாட்டி இதை கட்டாயம் என் மவன்கிட்ட சொல்லி என் மவன் அவன் தோலை பிச்சு போட்டு உப்பு அள்ளி வச்சாதாண்டி அவன் அடங்குவா. ம், எப்படிப்பட்ட ஆளாக இருக்கிறா பார்ட்டி. கடவுளை கடவுளை. இப்பயாவது உனக்கு தெரியுதாக்கா அவன் மருமவ எப்படியாப்பட்ட கேடு கிரிமினல்னு? ம், ஊரு ஃபுல்லாக சொல்கிறாங்க சொல்கிறாங்கன்றியா, இல்லாட்ட சொல்லுவாள் ஊரில் இருக்கிற கிறுக்கிவா சொல்லு பார்ப்போம். எல்லாம் அவன் மருமவ ஒருத்திக்கு ஒருத்தி சலச்ச வரல மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு பயங்கர கேடு கிரிமினல் வேலை பார்க்குறாளுவோ. அடுத்த வீட்டில் யார் ஓடி போகிறாங்களோ, யாருக்கு தாலி கட்டி வைக்க போகிறாங்களோ, எத்தனை கேஸ் எத்தனை போலீஸ் ஸ்டேஷன் கலைய போகிறீங்களோ குடும்பத்தோட எனக்கு தெரியாதுமா. நான் கிளம்புறோம் இவ்வளோ பார்க்கறதுக்குள்ள. அடுத்து நம்மக்கிட்ட ஏறுவா. உன் மருமவனு தெரியும் நாகம்மாளுக்கு, உன் மருமவனு தெரிஞ்சு அவன் ஒன்றை உலுக்கி விட போறா. நாகம்மா நான் கிளம்புறேன். வாட்டி நீ மட்டும் ஆண்டி கிளம்பணும், நான் வரண்டி வாட்டி போவோம். ம், இவ வாயில பூண்டுனா என்னைக்கே என்னை படுக்க வச்சு சவாரி கட்டி போடாட்டி. என் கூட பிறந்துட்டு எனக்கு இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணதும் இல்லாமல் இந்த மூணு பொம்பளைங்களும் என் வாழ்க்கையை கெடுத்துட்டாளுங்க. இவங்களுக்கெல்லாம் இனிமே தான் உண்மையான பிரச்சனை ஆரம்பிக்குது. என்கிட்ட மோதிட்டாளுங்க.